முருகாசரணம். மயிலுமயிலும் சேவலும் துணை. சங்குவார் என துவங்கும் இராசிபுரம் என்று தற்போது வழங்கப்பெறும் ராஜபுரம் திருப்புகழ் என்று இடம்பெறுகிறது. ஆசு, மதுரம், சித்திரம், வித்தாரம் என்பது 4 கவிகள். ஆசு என்பது எதுகை மோனையுடன் கூடியது, மதுரம் இனிமை வாய்ந்தது, சித்திரம் கற்பனையும் அழகும் மிக்கது, வித்தாரம் வர்ணனை மிக்கது. இப்படி 4 கவி தியாகன் என்று கொலை, களவு, சூது, கள் உண்ணல், குரு நிந்தை என்னும் ஐவகை பாவங்களை செய்பவனை பாராட்டாதே என்று இந்த பாடலிலே அறிவுறுத்துகிறார். கொங்கு நாட்டில் இருந்த கொங்கண சித்தர் தாமிர முதலிய உலோகங்களை பொன் செய்து விரும்பினோருக்கு கொடுத்தார் என்பதை கொங்கணாதி தரப்பெரு கொங்கு என்று குறிப்பிட்டிருக்கிறார். பாடலையும் பொருளையும் கேட்டு தலக்குறிப்பை இறுதியில் நோக்குவோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
சங்குவார் முடி பொற்கழல் பொங்கு சாமரை கத்திகை தண்டு மாகரி பெற்றவன் வெகு கோடி. சங்குவார் முடி பொற்கழல் பொங்கு சாமரை கத்திகை தண்டு மாகரி பெற்றவன் வெகு கோடி. கோடி சந்த பாஷைகள் கற்றவன் மந்திரவாதி சதுர்க்கவி சண்டமாருத மற்றுள கவிராஜ. கோடி சந்த பாஷைகள் கற்றவன் மந்திரவாதி சதுர்க்கவி சண்டமாருத மற்றுள கவிராஜ. பங்கி பால சரஸ்வதி சங்க நூல்கள் விதித்த பிரபந்த போதமுரைத்திடு புலவோன் யான். ராஜ பங்கி பால சரஸ்வதி சங்க நூல்கள் விதித்த பிரபந்த போதமுரைத்திடு புலவோன் யான். பண்டை மூவெழுவர்க்கு எதிர்கண்ட நீயுமெனச் சில பஞ்சபாதகரை புகழ் செயலாமோ யான். பண்டை மூவெழுவர்க்கு எதிர்கண்ட நீயுமெனச் சில பஞ்சபாதகரை புகழ் செயலாமோ. வெங்கை யானை வனத்திடை துங்க மாமுதலைக்கு வெகுண்டு மூலம் என கருடனில் ஏறி. வெங்கை யானை வனத்திடை துங்க மாமுதலைக்கு வெகுண்டு மூலம் என கருடனில் ஏறி. விண்பராவ அடுக்கிய மண் பராவ அதற்கு விதம் பராவ அடுப்பவன் மருகோனே.
விண்பராவ அடுக்கிய மண் பராவ அதற்கு விதம் பராவ அடுப்பவன் மருகோனே. கொங்கணாதி தரப்பெரு கொங்கினோடு சுகித்திடு கொங்கின் வீரகணப்பிரிய குமரா. கொங்கணாதி தரப்பெரு கொங்கினோடு சுகித்திடு கொங்கின் வீரகணப்பிரிய குமரா. பொற்கொங்குலாவு குறக்கொடி கொங்கையே தழுவிச்செறி கொங்கு ராஜபுரத்துறை பெருமாளே. பொற்கொங்குலாவு குறக்கொடி கொங்கையே தழுவிச்செறி கொங்கு ராஜபுரத்துறை பெருமாளே. பண்டை மூவெழுவர்க்கு எதிர்கண்ட நீயுமெனச்சில பஞ்சபாதகரை புகழ் செயலாமோ. கொங்குலாவு குறக்கொடி கொங்கையே தழுவிச்செறி கொங்கு ராஜபுரத்துறை பெருமாளே. கொங்கு ராஜபுரத்துறை பெருமாளே.
சங்குவார் முடி பொன்கழல் பொங்கு சாமரை கத்திகை தண்டு மா கரி பெற்றவன். தமது புகழை அறிவிக்கும் வெற்றி விருதான சங்கு, நீண்ட கிரீடம், பொன்னால் செய்யப்பட்ட வீரக்கழல், வேகமாக வீசப்படும் சாமரங்கள், விருது கொடி, பல்லக்கு, குதிரை, யானை இவைகளையெல்லாம் பெற்றிருப்பவன். வெகு கோடி சந்த பாஷைகள் கற்றவன் மந்திரவாதி. கோடிக்கணக்கான அழகிய பாஷைகளில் வல்லவன், மந்திர சாஸ்திர நிபுணன், சதுர்கவி, நான்கு வகை கவிகளையும் ஏற்ற வல்லவன், சண்ட மாருதம் மற்றுள்ள கவிராஜ பங்கி, புயல் காற்று போல பிரசங்கம் செய்பவன் மற்றும் பட்டப்பெயர்களாக கவிராஜ பங்கி, பால சரஸ்வதி சங்க நூல்கள் வீதித்த சரஸ்வதி கடாட்சம் பெற்றவன், சங்க நூல்களில் காணப்படுகின்ற பிரபந்த போதம் உரைத்திடு புலவன் யான், கவிதைகளின் நயத்தை விரித்து சொல்லக்கூடிய புலவன் நான், பண்டை மூ எழுவருக்கு எதிர்கண்ட நீயும் என பழைய காலத்து 21 வள்ளல்களுக்கு ஒப்பானவன் நீ என்றெல்லாம் சில பஞ்சபாதகரை புகழ் செய்யலாமோ? சில ஐம்பெரும் பாதகங்களை செய்பவர்களை புகழ்கின்ற செயல் சரியா? வெம் கை யானை வனத்து எடை துங்க மா முதலைக்கு, பயங்கர துதிக்கி உடைய கஜேந்திரன் மடு ஜலத்தின் நடுவில் உயர்ந்த பெரிய முதலையின் வாயில் சிக்கி வெருண்டு மூலமே என கருடனில் ஏறி பயந்து ஆதி மூலமே என அபயக்குரல் எழுப்ப கருடன் மேல் ஏறி அதை ரட்சித்து விண் பராவ அடுக்கிய மண் பராவ, வானோர்கள் போற்றவும் அடுக்கடுக்காய் உள்ள எல்லா உலகமும் துதிக்கவும் அதற்கு இதம் பராவ அடுப்பவன் மருகோனே. அந்தந்த உலகத்திற்கு நலமும் அச்சமின்மையும் பெருகும்படி அணுகி உதவுபவரான திருமாலின் மருமகனே. கொங்கணாதி தரப்பெரு கொங்கினூடு சுகித்திடு. முதன்மை சித்தர் கொங்கண ரிஷியால் ரசவாதம் செய்யப்பெற்று கிடைத்த தங்கத்தை அடையப்பெற்று போற்றியே செம்பு ஈயம் பித்தளை சூழ் பச்சிலை சாற்றுடன் ஆக ரசம் கந்தம் இட்டு தந்திரமாய் தேற்றும் தவப்பெற்ற கொங்கண சித்தர் முன் செம்பொன் செய்து கொங்கு மண்டல சதகத்தில் வருகிறது. கொங்கு நாட்டில் மகிழ்ச்சியுடன் வாழுகின்ற கொங்கின் வீர வாசனையுடைய பூந்தாதுக்கள் உடைய மாலை அணிந்த வீரனே, கணப்பிரய குமார 18 கணங்களும் நாடும் குமரனே, பொன் கொங்கு உலாவு குறக்கொடி கொங்கையே தழுவி செறி அழகிய நறுமணம் வீசும் வள்ளியின் மார்பை அணைத்து நெருங்கும் பெருமாளே, கொங்கு ராஜபுரத்துவரை பெருமாளே, கொங்கு மண்டலத்தைச் சார்ந்த ராசிபுரத்தில் வாழும் பெருமாளே, பழைய காலத்து 21 வள்ளல்களுக்கு ஒப்பானவன் நீ என்றெல்லாம் சில ஐம்பெரும் பாதகங்களை செய்பவர்களை புகழ்கின்ற செயல் சரியா? பண்டைய மூ எழுவர் பழைய காலத்து 21 வள்ளல்கள் யாரென்றால், முதல் 7 வள்ளல்கள் குமணன் தன் தம்பி தன் சிரத்திற்கு 1000 பொன் கொடுப்பதாக அறிவித்ததால் ஒப்பிலாமணி புலவரிடம் வாள் கொடுத்து தன் தலையை வெட்டி பரிசாக தரக்கூடிய பெருந்தகை. இரண்டாவது சகரன், 3 சகாரன், 4 செம்பியன், 5 துந்துமாரி, 6 நளன், 7 நிருதி. இடைவள்ளல்கள் 7 பேர். குரன், 2 சந்திமான் கிருத்திகை விரதம் அனுஷ்டித்தவன், 3 அந்திமான் இவனும் கிருத்திகை விரதம் கடைபிடித்தவன், 4 சிசுபாலன், 5 தந்தவத்திரன், 6 கர்ணன் நாள் தவறாமல் உச்சிப்போதில் தர்மம் செய்தவன், 7 சண்டன். கடை 7 வள்ளல்கள். 1 எழுனி குதிரைமாலை அரசன் குதிரை முக், இரண்டாவது வல்வில் ஓரி இரவலருக்கு வரையாது கொடுக்கும் வன்மையன் கொல்லிமலை அதிபன், வேட்டையில் துரத்திய காட்டுப்பன்றி சிவலிங்கமாக மாற கோவில் திருப்பணி செய்தவன், ராஜபுரம் கோவிலில் அவன் உருவம் இருக்கிறது. 3 காரி மலையமான் திருமுடிக்காரி திருக்கோவலூர் மன்னன் புலவருக்கு தேரை கொடுத்தவன். 4 நள்ளி தோட்டி என்னும் மலைநாட்டரசன் பாட்டில் மண் பரணர் எனும் புலவருக்கு தன் முத்து மாலையையும் கடகத்தையும் கொடுத்துவிட்டு தன் பெயர் கூறாது சென்றவன். 5 பாரி தகடூர் நாடு கொடிபடர தேரை கொடுத்தவன், கபிலரின் ஆப்த நண்பர். 6 வேகன் ஆவியர் குடு அரசன் குளிரினால் துன்புற்ற மயிலுக்கு தன் ஆடையை போர்த்தினவன். 7 மலையன் புலவரை ஆதரித்தவன், மலாடு நாட்டு அரசன்.
திருப்புகழ் பாடலை தொடர்ந்து ராஜபுரம் என்று வழங்கப்பெற்ற தற்பொழுதைய ராசிபுரத்தின் சிறப்பை நோக்குவோம்.
ராசிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ கைலாசநாதர் கோவில் ஒரு முக்கியமான கோவில், ஒரு அடையாளமாக இருக்கிறது. வாழ்வில் ஓரி மன்னர் ஒரு பன்றியின் மீது அம்பு எய்தார். அது உண்மையில் மாறுவேடத்தில் இருந்த சிவன். எனவே இப்பொழுதும் சுயம்பு சிவலிங்கத்தில் அந்த சம்பவத்தை நினைவூட்டும் ஒரு வடு இருப்பதாக கூறப்படுகிறது. கோவிலில் 5 நிலை ராஜகோபுரம் இருக்கிறது. இங்குள்ள மூலவர் கைலாசனார். அவரை கருவறையிலே சிவலிங்கமாக காணலாம். மேற்கு நோக்கி அருளும் அம்பிகை பார்வதி தேவி அறம்படர்த்து நாயகி, தர்மசம்பர்தனி என்று அழைக்கப்படுகிறார். கணபதி, சுப்பிரமணியர், காலபைரவர், சனி பகவான், பஞ்சலிங்கங்கள், சரஸ்வதி, கஜலட்சுமி, 63 நாயன்மார்கள் மற்றும் தட்சிணாமூர்த்தி ஆகியோருக்கு துணை சன்னதிகள் இருக்கின்றன. இங்கு முருகன் 2 வடிவங்களிலே காணப்படுகிறார். அது தனித்துவமானது. பாலதண்டாயுதபாணி மற்றும் கல்யாண சுப்பிரமணியர். நாகதேவதை சிலைகளும் இங்கு வழிபடப்படுகின்றன. மேலும் பக்தர்கள் நாகதோஷத்திலிருந்து தப்பிக்க அதன் மீது பால் ஊற்றுவது ஒரு பழக்கமாக இருக்கிறது. இது தவிர இந்த கோவிலை கட்டுவதற்கு முக்கிய காரணமாக இருந்த வள்ளல் மன்னர் வாழ்வில் ஓரிக்கு தனி சன்னதி இருக்கிறது. இந்த கோவிலில் ஸ்தல விருட்சம் நெல்லி அல்லது நெல்லி மரம். அனைத்து வகையான நுண்கலைகளிலும் தங்கள் திறமைகளை வளர்த்துக் கொள்ள ஆர்வமுள்ள பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வருகை தந்து கைலாசநாதரை வழிபடுவதால் இந்த கோயில் பிரபலமானது. முந்தைய நாட்களில் கட்டப்பட்டு தற்பொழுது பாழடைந்த நிலையிலே உள்ள ஒரு ரகசிய சுரங்கப்பாதை இந்த கோவிலை கொல்லிமலையில் உள்ள அறப்பள்ளீஸ்வரர் கோயிலோடு இணைக்கிறது என்று நம்பப்படுகிறது. தைப்பூசம், மாசிமகம், பங்குனி உத்திரம் மற்றும் சித்திரை பிரம்மோற்சவம் போன்ற திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. அந்த காலத்தில் ஏராளமான பக்தர்கள் இங்கே வந்து தரிசனம் செய்கிறார்கள். நாமும் ராஜபுரம் செல்வோம், தரிசிப்போம். முருகாசரணம், குகார்ப்பணமஸ்து.